வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏலம் கார் விற்பனை மாடல் மாருதி விட்டாரா பிரெஸ்ஸா ZDI. இந்த ஆங்கிலத்தில் கொடுத்துருக்கேன். மாருதி விட்டாரா பிரெஸ்ஸா ZDI. பதிவு எண் TN 09 CQ 1183, TN 09 CQ 1183. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 5,50,000. வெற்றிகரமான ஏலத்தொகையில் GST 18% கட்டணும். அதாவது இன்றைக்கி 5,50,000 வச்சிங்கன்னா, நீங்கள் ஏலத்தில் 6 லட்ச ரூபா அடிக்கீங்கன்னா அந்த 6 லட்சத்துக்கு 18% GST சேர்த்து கட்டணும். EMD வந்து 55,000. State Bank of India DD வந்து நீங்கள் எடுத்து கொடுக்கணும். எந்த நேமில்? State Bank of India RACPC Anna Nagar EMD எடுத்து கொடுக்கணும். ஏல உயர்வு ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஏலத்தை உசத்தி கேட்குங்கன்னா 5,500 ரூபா அந்த மாதிரி தான் நீங்கள் ஏலத்தை உயர்த்தி உயர்த்தி கேட்க முடியும். 500 1000ன்னு நீங்கள் கேட்க முடியாது. வாகன சோதனை 8 அக்டோபர் 2024 மதியம் 1 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும். அதாவது இன்ஸ்பெக்ஷன் ஆஃப் the property. ஏல தேதி 9 அக்டோபர் 2024. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏல தேதி 9 24 அக்டோபர், நேரம் 11:30லேருந்து 12:30 வரைக்கும். EMD உடன் ஆன்லைன் ஏல விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி 8 அக்டோபர் 2024 மாலை 4 மணி வரைக்கும். அதாவது நீங்கள் அப்ளிகேஷன் EMDயோட சேர்த்து கட்ட வேண்டிய கடைசி தேதி 8 அக்டோபர். வாகனம் ஏலத்தின் ஆய்வு தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் State Bank of India, block எண் 97 7 AF block, Ajanta towers, 4வது அவென்யூ, சாந்தி காலனி, அண்ணா நகர், சென்னை 40. திருப்பி சொல்கிறேன், State Bank of India, block எண் 97, AF block, Ajanta towers, 4வது அவென்யூ, சாந்தி காலனி, அண்ணா நகர், சென்னை 40. தொலைபேசி 044 26 21 06 22, 044 26 21 06 22. அலுவலக நேரங்களில் மட்டும் நீங்கள் அழைக்கவும். மொபைலில் நீங்கள் இது பண்ணால் அவங்க ஏஜெண்ட்டை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். 70 100 09484. இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மொபைல் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். மிஸ்டர் ஜோஸ் 701001098484. அதாவது 70 100 20 94 84. விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள்.
மேற்குறிப்பிட்ட வாகனம் எங்கே இருக்கிறதோ என்ன நிலையோ அப்படியே விற்கப்படும். நீங்கள் வாங்கின பிறகு அது சரியில்லை இது சரியில்லை நீங்கள் சொல்லிடலாம், ரிட்டர்ன்லாம் பண்ண முடியாது, திருப்பி பணத்தை கேட்க முடியாது. அதுக்கு அர்த்தம் தான். வெற்றிகரமாக ஏலம் எடுக்கப்பட்ட தொகையில் 25% மின் ஏலத்திலிருந்து 48 மணி நேரத்துக்குள் செலுத்தணும். மீதி தொகையை மின் ஏலம் நடந்த நாளிலிருந்து 15 நாட்களுக்குள் செலுத்த வேண்டும். நல்ல டீட்டெயிலாக கிளியராக கேட்டுக்கோங்க பேங்கில். வேலாயுதம் அஸ்வின் 8122414652 8122414652. இந்த கார் வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் தேர்வு செய்து பார்த்து பயனட முடியும். அதாவது நீங்கள் லைக் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த வீடியோ பார்த்து தேர்ந்தெடுத்துக்கலாம். அதனால் மறக்காமல் லைக் போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.